ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச அந்த மூடிட்டாக இருக்கும். பத்மா பார்வதி பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லலான் இருக்காங்க. மகாலிங்க தான் கிட்ட தான் வந்து பணத்தை கொடுத்தாங்கங்கிற விஷயத்த சொல்லும்போது கரெக்டாக வந்து சீனு இல்லாதப்ப அவங்க மேலே அவதூறாக வந்து பேசுகிறாங்க மாயா மேலே. என்னடி கதிர் கூட வந்து சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கியாங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. யாரை கேட்டு எங்கள் அம்மாவை வந்து கை நீட்டி அடித்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சீனு. உடனே உங்கள் அம்மா கிட்ட போய் என்னை பற்றி என்னென்னலாம் கேட்டாங்கன்னு பாரு. ஆல்ரெடி நான் உங்கள் அம்மாவை வந்து திட்டியிருக்கேன். என்ன காரணம்? எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேசினாங்க. அது எல்லாம் வீடியோ ஆதாரமாக வந்து உன்கிட்ட வந்து காட்டினேனே, மறந்துட்டியா சீனு? இது எல்லாம் நீ பார்த்தியே. ஏய், அப்போ இருந்த நிலமை வேற, இப்போ நீ எங்கள் அம்மாவை கை நீட்டி அடிச்சிருக்க, எனக்கு எங்கள் அம்மா தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறப்ப ரமணி பாட்டி, இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இப்படி தான் வந்து நடந்துப்பீங்களா? நீங்கள் தானே இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷி, எது நல்லது எது கெட்டதுன்னு உங்கள் பேரனுக்கு எடுத்து சொல்ல மாட்டீங்களா? மாயா மேலே தப்பு இல்லைப்பா, நானே அந்த இடத்துல இருந்தாலும் மாயா செஞ்சது தான் செஞ்சுருப்பேன். ஆனால் இங்கே என்னென்னா மாயா அடிச்சிருக்கக்கூடாது, நாங்கள் அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம ரமணி பாட்டி. யார் அடித்தா என்ன, நீ ஓவராக திமிரா வந்து ஆடிக்கிட்டு இருக்க பத்மா, அவ்வளோதான் சொல்ல முடியும். மருமக கையால் அடி வாங்கணும்னு உனக்கு தலையெழுத்து எழுதியிருக்கு. மருமகளே, நாங்கள் எல்லாரும் உனக்கு உறுதுணையாக இருப்போம். என்ன வார்த்தை சொல்லி யாரை யாரு கூட சம்மந்தப்படுத்தி பேசுகிற அப்படின்னு சொன்னோன்னே, அச்சோச்சோ என்னது எல்லா உண்மையும் சீனுக்கிட்ட வந்து சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் என்ன மதிக்க மாட்டானே சீனு. அவன் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் இங்கே என்ன நடந்தாலும் சமாளிக்கிறதுக்கு சீனு வந்து என் பக்கம் பலமாக நிற்பான். சீனு அந்த பக்கம் போயிட்டானா என்னை யாரும் பத்து பைசா கூட மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கதிர் வந்து இந்த விஷயத்தை கேட்டோன்னே செமையாக வந்து கோவப்படுறாங்க. இருப்பினும் எல்லாரும் இருக்காங்க, அமைதியாக இரு கதிர், ஏன்னா இல்லாட்டி மாயா வாழ்க்கையில் இதை வச்சும் பிரச்சனை பண்ணுவாங்க, நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் நம்மளை சம்மந்தப்படுத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க கதிர். பத்மா நீ செய்யறது எதுவுமே சரியில்லைன்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து பத்மா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. என்னது எல்லாரும் வந்து எங்கள் அம்மாவுக்கு எதிராகவே வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே சிவராமன் பேசுகிறாங்க. அக்கா மேலே தான் எல்லாமே தப்பு, எந்த பொண்ணுக்காக இருந்தாலும் இப்படியெல்லாம் வந்து சொன்னால் கோவப்பட தான் செய்வாங்க, அவள் கோவப்பட்டதில் எந்த விதத்துலையும் தப்பே இல்லை. மாமா நீங்கள் கூடயா அப்படி எங்கள் அம்மா என்ன தான் சொன்னாங்க, யாராவது ஒருத்தராவது சொல்லுங்களேன், அதை எப்படிப்பா எங்கள் வாயால் வந்து சொல்ல முடியும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு பத்மா வந்து ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க.
நான் இனிமேட்டு இங்கே அசிங்கப்பட்டு இங்கே இருக்கணும்னு அவசியமே இல்லை, எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரூம்குள்ளே போயிட்டு கதவை தாப்பா போடுற மாதிரி நடிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா புடவையை எடுத்து அப்படியே தூக்கி மேலே வந்து போடுறாங்க அந்த இடத்துல. சரி ஏதாவது கொஞ்சம் நேரம் வந்து ட்ராமா ஆடுவோம், அப்போ தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து நம்புவாங்க, இல்லாட்டி சீனுக்கிட்டே எல்லாம் சொல்லிட்டா அப்புறம் என்னத்துக்கு ஆகுறதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. அப்பன்னு பார்த்து இது மாதிரி ஒரு விஷயத்தை செய்யலான்ட்டு இருக்கிறப்ப சிவராமன் மணி எல்லாரும் வந்து பார்க்குறாங்க ஜன்னல் வழியாக. என்ன பத்மா என்ன காரியம் வந்து பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் வாங்குற மாதிரி சொன்னோன்னே சிவராமனும் நம்ம சீனுவும் சேர்ந்து கதவை வந்து தள்ளி பார்க்குறாங்க. திறக்கிற மாதிரியே தெரியலன்னொன்னே யோசிக்கிறாங்க. திருப்பியும் வந்து கதவை எட்டி உதைக்கிறாங்க. உடனே வந்து அவங்க செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்கள வந்து காப்பாற்றுற மாதிரி நடிக்கிறாங்க. ஏம்மா இது மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சீனுலேருந்து எல்லோரும் வந்து கேட்டோன்னே, ஏய் என்ன என்னடா சொல்கிற, சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து என்ன அடிச்சும் கூட வந்து எல்லாரும் அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது மாதிரி பத்மா வந்து முடிவெடுத்திருக்கா, இப்போதைக்கு பேசாமல் இருக்கிறது தான் இங்கே நல்லதுங்கிற மாதிரி ஜானகி அம்மா, ரமணி பாட்டி எல்லாரும் வந்து முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அந்த இடத்துல வந்து அமைதியாக வந்து இருக்காங்க. மாயாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இனிமேட் நம்ம இங்கே இருக்க வேணாம், மாடிக்கு போகலான்னு சொல்லிட்டு சோகமாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா ஜானகிலேருந்து எல்லாரும் ஏம்மா இப்படி பண்ண, அண்ணி நீங்கள் கூட வந்து அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணீங்க, அவள் என்னென்னமோ வந்து பேசிக்கிட்டு இருக்கா, பணத்தை வந்து கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து கொடுத்துப்புட்டு இப்படியெல்லாம் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா, மாயா தான் என்கிட்ட இதை தான் முன்கூட்டியே வந்து சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியம்மா. ஒரு பக்கம் சிவராமன்லேருந்து சரி பத்மாவை கொஞ்சம் நேரம் தனியாக வந்து விடுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு. அம்மா எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக நான் இருப்பேம்மா, யார் வேணாலும் இருக்கட்டும், என் அப்பா கூட மாயா பக்கம் வந்து ஆதரவாக வந்து பேசிட்டோம், ஆனால் நான் எப்போதும் உங்களுக்காக மட்டும்தான் வந்து நிற்பேன், அது என்னோட கடமைம்மா, நிச்சயம் வந்து அது மாறவே மாறாது, இன்றைக்கி மட்டும் இல்லை என்றைக்குமே. உன்னை தாண்டா நான் மலை போல நம்பி இருக்கேன், நீ எப்போதும் என் பக்கத்தில் தான் இருக்கணும் சீனு, நீயும் இந்த அம்மாவை கை விட்டுட்டேன்னா அம்மாவுக்கு இப்போ எடுத்த முடிவை தவிர வேறு எந்த முடிவும் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கைக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டாங்க நம்ம சீனுவை. அம்மா இப்படியெல்லாம் விட்டுட்டு என்னை தவிக்க விட்டுறாதம்மா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த இடத்துல பத்மாவோட நடிப்பை நம்பி நம்புகிறாங்க சீனு. மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடி ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, உங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னு சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஆயிரம் சொல்லுவ, இது எல்லாம் நான் கேட்கணுமா, அவசியமே இல்லை. முதல்ல நீ யார் எங்கள் அம்மாவை அடிக்கிறதுக்கு, உனக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? என்னது என்ன சம்மந்தம் இருக்கா? உடனே நாற்பது லட்ச ரூபாயை பற்றி பேசுவ, நாற்பது லட்ச ரூபாயை கூடி சீக்கிரம் வந்து சம்பாரித்து கொடுத்துட்றேன். நீ இந்த வீட்டில் வந்து கெஸ்ட்டாக வந்து வந்திருக்க, திருப்பியும் கெஸ்ட்டாக இந்த வீட்டை விட்டு போயிடணும். ஏன்னா மனசில் உனக்கு இடம் இல்லாதப்ப என்றைக்குமே என் மனசுக்குள்ளே வர முடியாது உன்னால், நிச்சயம் நான் உன்னை என்றைக்குமே வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி சீனு வந்து புரிஞ்சிக்காமையே வந்து பேசுகிறாங்க.
என்னடா அது பத்மா வந்து சின்ன பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாக்கிட்டா, சீனுவையும் மாயாவையும் பிரிக்கணும் தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மா வந்து சீனுக்கிட்ட பேசலான்னு அப்படி போகிறாங்க. சீனு, நீ வந்து அம்மாவுக்கு ஆதரவாக பேசுகிறது, என்ன அம்மா வந்து செஞ்சாலும் நம்பிக்கையாக வந்து நிற்கிறது, அவங்க பின்னாடி நிற்கிறது எல்லாம் வந்து ஓகே தான், நல்ல விஷயந்தான். ஆனால் பத்மா வந்து என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, நல்லது பண்ணுறாளான்னு சொல்லி நீ தான் பார்க்கணும். நீ ஏன் பார்க்காம விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம் தம்பி அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு சின்ன வயசுலேருந்து அம்மா என்ன பாசம் காட்டி அன்பாக பாசமாக வந்து வளர்த்துருக்காங்க. அதுக்கு விசுவாசியாக என்றைக்குமே நான் இருப்பேன். ஏன்னா அம்மா வந்து எனக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. தம்பி, எப்போதுமே வந்து யாரும் நல்லதும் பண்ண முடியாது, யாரும் வந்து கெடுதலும் பண்ண முடியாது, மாறி மாறி தான் பண்ணுவாங்க. நீ புரிஞ்சிக்க, மாயா வந்து ரொம்ப நல்லவன் பேசுகிறாங்க.